Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, பெற்றுக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஆதார வசனம் ரோமர் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, எதை நம்பிக்கொண்டு நாங்கள் இருப்பது? எப்படி எங்களுக்கு சந்தோஷம் வரும்? சந்தோஷமாக இருக்கலாம் என்று தான் முயற்சி முடியவில்லையே என்று நினைத்து கொண்டு அங்கலாய்த்து கொண்டது செய்தியை கேட்பவருக்கு இன்றைய உற்சாகத்தை காட்டுவீராக. உம்முடைய கரத்தை நீட்டுவீராக சுவாமி. கொடுத்து ஆசீர்வதித்தவர்களை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எந்த நம்பிக்கையிலே சந்தோஷமாக இருப்பது? ஒரு சிறு குழந்தைக்கு சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன் என்று சொன்னால், சனிக்கிழமை சைக்கிள் வாங்கி கொடுக்குறேன் என்று சொன்னால், சைக்கிள் வந்துருச்சா, சனிக்கிழமை வந்துருச்சான்னு கேட்டுகிட்டே இருக்கும். அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், குஷியாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை தான் சைக்கிள் கிடைக்கும் என்பது. அது போலத்தாங்க நாமும் நம்ம ஆண்டவர் ஜீவிக்கிறார், சந்தோஷமாக இருப்போம். நமக்குள்ளே ஜீவிக்கிறார், சந்தோஷமாக இருப்போம். வாக்கு கொடுத்திருக்கிறார், நிச்சயம் நிறைவேற்றுவார், தாமதிப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த நம்பிக்கையாக இருக்கும் பொழுது என்ன உபத்திரவம் வந்தால் நாம் பொறுமையாக இருப்போம். ஏனால் ஆண்டவர் பொறுமையாக இருந்து வாங்கிக்கொள், பெற்றுக்கொள் என்று தான் சொல்லியிருக்கிறார். ஜெபிக்காமல் நம்மால் இருக்க முடியாது. இந்த நம்பிக்கை மட்டும் இருந்துவிட்டால், அதன் விளைவாக வந்த சந்தோஷம் வந்துவிட்டால் மற்ற எல்லாம் சங்கிலி தொடர்போல வந்து விடுமுங்க. ஹல்லேலூயா. வேதத்தில் இருங்கள், விட்டு விடுங்கள், செய்யுங்கள், கவனியுங்கள் என்ற கட்டளை கொடுக்கும் போதெல்லாம் முடிந்தால் இப்படி இருங்கள் என்றோ கூடுமானால் இப்படி இருங்கள் என்றோ சொல்லப்படவில்லை. சாய்ஸும் கிடையாது. இவைகள் கட்டளைகள், கீழ்ப்படிய வேண்டும். அதற்கு பலன் தருகிறார், கிருபை தருகிறார். நம்ம சும்மா தராமல் எதை நம்மை செய்ய சொல்வதில்லை. எல்லாவற்றுக்கும் எனது கிருபை உனக்கு உண்டு, நான் உன்னை பலப்படுத்துவேன், சகாயம் பண்ணுவேன், உற்சாகப்படுத்துவேன், உங்கள் பலவீனத்தில் எனும் பலன் பூரணமாய் விளங்கும் என்று தான் சொல்கிறார். இது யாருக்கோ அல்லங்க, செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்குத்தான். பிலிப்பியர் 4:13 வாசியுங்கள். நான் உங்களை திக்கற்றவளாக விடுவதில்லை, தனித்து விடுவதில்லை. உதவி செய்யத்தானே, வழி நடத்தத்தானே, ஆலோசனை சொல்லத்தானே, பலப்படுத்தத்தானே பரிசுத்த ஆவியால் நிரப்பியுள்ளேன் என்கிறார். சங்கீதம் 91 வாசித்து பாருங்கள், எப்படியெல்லாம் நம்மளை காப்பாற்றுகிறார் என்று. ஏன் நம்மால் இது இத்தனை வாக்குகள் பெற்று சந்தோஷமாக இருக்க முடியவில்லை, பொறுமையாக இருக்க முடியவில்லை, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க முடியவில்லை? காரணம் பல இருந்தாலும் செய்த தவறையே செய்கிறோம். அதாவது நம்மை நாமே தனிமைப்படுத்திக் கொள்கிறோம். ஒரு ப்ராப்ளம், ஒரு பிரச்சனை, ஒரு தேவை என்று வந்துவிட்டால் எல்லாம் மறைந்து விடுகிறது. நாமும் அந்த பிரச்சனை, நாமும் அந்த தேவையை மட்டும்தான் பார்க்கிறோம். நாம் தனியாக டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தனியாக டீல் பண்ண ஆரம்பித்து விடுகிறோம். அதனால் கவலை வருகிறது. அதனால் அந்த நம்பிக்கை இழந்து விடுகிறோம். நாம் உண்டாக்கப்பட்ட விதமே தனித்து செயல்படும்படியாக அல்லங்க. யோவான் 15:5 வாசியுங்கள். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்று செய்யக்கூடாதே, அப்படிதானே வேதம் சொல்லுகிறது. அது நமக்கு தெரியும்.
ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். தேவ வார்த்தை நம்ம இருதயத்தில் உள்ளது. உள்ளே இருக்கும் தேவ வார்த்தை எடுத்து ஆவியான துணை கொண்டு என் வாழ்வில் இப்படியே நடக்கும், நடக்கட்டும் என்று இயேசுவே நாமத்தில் அறிக்கை செய்ய வேண்டும் என்பது நமக்கு தெரியும். நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரு பொதுவான எதிரி ஒருவன் இருக்கிறான், சாத்தான். அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? ஓ, அப்படி அறிக்கை செய்தால் கிடைத்து விடுமோ? நடைமுறை வாழ்வை யோசிச்சுப்பார், சிந்திச்சுப்பார், அப்படி ஒன்று நடப்பதே இல்லை என்று காதில் ஊதுவான். இதற்கு நாம் செவி சாய்த்து விடுவதால் நம்மால் மலையளவு கிருபை பெற்றிருந்தாலும் வேலை செய்வது முடிவதில்லை. நெட் ரிசல்ட்டு சந்தோஷமாக இருக்க முடிவதில்லை. இவனையும் இவனது பொய்யையும் ஓரங்கட்டிவிட்டு இயேசுவையே அவரையே போக்கஸாக கொண்டு நம்பிக்கையில் உறுதியாக இருக்க தங்களை பக்குவப்படுத்தி பழக்கப்படுத்தி கொண்டவர்கள் சந்தோஷமாகவே இருந்து வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டார்கள். இவர்கள் நமக்கு சாட்சி. அதனால தான் சங்கீதம் 119:1-2 வசனங்களை வாசியுங்கள். சாட்சியை கை கொண்டு வாழுகிற மனுஷன் பாக்கியவான். இது முதலில் இடம்பெறுவர் ஆபிரகாம். 100 வயசு ஆயிடுச்சுங்க. யாராவது பிள்ளை பிறக்கணும், தாத்தாவுக்கு என்ன பாரு, இனிமேல் பிறக்குமா என்று எத்தனை கேட்டிருப்பார்கள். அவன் எல்லாவற்றையும் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. அவனையும் தன்னை கூட்டி வந்த தேவனை மட்டும்தான் பார்த்தான். ரோமர் 4:18-23 வரை வாசித்து பாருங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வசனத்தை தியானித்து வாசியுங்கள். அப்படி உங்களையும் ஆண்டவரையும் கர்த்தரையும் இயேசுவை மட்டுமே பாருங்கள். லூக்கா 21:14-19 வரை வசனங்களை வாசியுங்கள். உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். சுருக்கத்தை மட்டும் கொடுக்கிறேன். இயேசுவை நிமித்தம் எப்போதும் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் உபத்திரம் உண்டு நமக்கு. அந்த உபத்திரவம் நம்மை ஊன்ற கட்டுவதற்காக, அழிப்பதற்காக அல்ல. யோவான் 16:33 சொல்கிறார், உபத்திரம் உண்டு, பயப்படாதீர்கள். ஆனாலும் பயப்படாதீர்கள், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று தான் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்குள்ளேயே இருக்கிறாருங்க. என்ன பதில் சொல்வது, எப்படி சொல்வது என்று கவலைப்படாதீர்கள். இந்த மேனேஜரிடம் போய் நாளைக்கு நிற்க வேண்டி கேட்பாரே, என்ன சொல்வது, கவலைப்படாதீர்கள். நான் கவலைப்பட மாட்டேன் என்று மனதில் உறுதியாக நிர்ணயம் பண்ணிக் கொள்ளுங்கள். உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத வாக்கையும் நாணத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன் என்றல்லவா சொல்லியிருக்கிறார். நீங்கள் அவர்கள் முன்பாக போய் நிற்கும் அவர்கள் என்ன கேள்வி கேட்கட்டும், ஆவியானவருக்கு தெரியாத பதிலையா ஒன்று அவர்கள் கேட்டு விடுவார்கள். அப்படி ஒரு கேள்வி கேட்க முடியாது. ஆண்டவருக்கு தெரியும். கவலைப்படாதீர்கள். கவலையோடும் படபடப்போடும் இருக்கும்போது எவ்வளவு ஞானம் கொடுத்தால் இது எடுபடாது. அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்களது பலன். இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கிறது. நாம் பதில் சொல்லியாக வேண்டும், கொடுத்தாக வேண்டும் என்று படபடத்தால் ஒன்றுமே புலப்படாது. இன்னும் 30 நிமிடங்கள் இருக்கின்றன. கடைசி நிமிடத்தில் கூட என் கர்த்தர் எனக்கு பதில் கொடுத்து தப்புவிப்பார் அவர் வேடிக்கை பார்க்கிறவர் அல்ல என்று இதற்கு முன் இயேசு இடைப்பட்டு தப்புவித்த காரியங்களை மனத்திரையில் ஓட விடுங்கள். யார் யாருக்கெல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் மனத்திரையில் ஓட விடுங்கள். தாவீதை எப்படி தப்புவித்தார் சவுலின் கைக்கு கடைசி வினாடியில்? ஏன் உங்களுக்கு நடக்காது? உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். அந்த சூழ்நிலை உங்களது கை வசமாகும். அப்படி நீங்கள் நினைக்கும் பொழுது சந்தோஷப்பட்டு உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சியாக இருந்து தைரியமாக இருக்கும் பொழுது சூழ்நிலைகளெல்லாம் உங்கள் கை வசப்படும். அட, இப்படியெல்லாம் என்னால் பதில் கொடுக்க முடியுமா என்ன என்று நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் அந்த சூழ்நிலையை உங்கள் வசமாக்கி கொடுவீர்கள். அவர் வசமாக்கி விடுவார் ஆவியானவர். ஆகவே பொறுமையாக இருப்பது லாபமோ லாபம். உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. வேற எதனாலும் காத்துக்கொள்ள முடியாது, பொறுமையினால் மட்டும்தான் காத்துக்கொள்ள முடியும். சொன்னவர் சகலத்தை செய்து முடித்தவர் உங்களுக்காக கல்வாரியிலே பின் ஒவ்வொன்றாக எடுத்து உங்கள் வாழ்வை நிறைவேற்றி நம்பின உங்களை பிரகாசமடைய செய்யவே திட்டம் கொண்டுள்ளார். வானமும் பூமியை ஒளிந்தால் இவர் வாக்கு ஒழிவதில்லை. சோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இடம் கொடுத்து விட்டால் உங்களை படுக்கைக்கு சொந்தக்காரராக்கிவிடும். எழும்ப விடாது. ஏதாவது ஒரு வேலை இழுத்து போட்டுக்கொண்டு செய்யுங்கள். உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். சோர்வு வந்துவிட்டால் முதலில் கை வைப்பது ஜெபத்தில் தான். ஜெபிக்க விடாது, வேதம் வாசிக்க விடாது. முடியலையே என்று சொல்லியாவது இழுத்து கொண்டாவது அதை செய்து விடுங்கள். இது பிசாசை வெட்கப்படுத்தும். இயேசுவின் ரத்தத்தை மகிமையை வாய்விட்டு பேசுங்கள். நீங்கள் உற்சாகத்தோடு பேசுகிறீர்களோ, பேசினால் ஏதாவது நடக்கும் என்று பேசுகிறீர்களோ, அதை பற்றி கவலையே இல்லை. பதட்டத்தோடு பேசுகிறீர்களோ, அதை பற்றியும் கவலை இல்லை. அந்த இரத்தத்தின் மகிமை உங்கள் வாயிலிருந்து வெளிப்படும் பொழுது அந்த இடத்தில் பிசாசு நிற்க முடியாது, ஓடி விடுவான். தன்னுடைய எல்லா திட்டங்களையும் எடுத்துக்கொண்டு ஓடி விடுவான். இரத்தத்திற்கு அவ்வளவு, இயேசுவின் இரத்தத்திற்கு அந்த மகிமை உண்டு. தொடர்ந்து பேசுங்கள். உங்களுக்குள் ஒரு தெம்பு தைரியம் வந்துவிடும். பிடித்து கொள்ளுங்கள். ஜெபத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16, 17, 18 வசனங்களை வாசியுங்கள். நீங்கள் நீதிமான். நீங்கள் எடுக்கும் ஜெபம் ஊக்கமுடையதுதான், வல்லமை உடையது. யார் யாரிடம் போய் ஜெபியுங்கள் ஜெபியுங்கள் என்று கேட்காதீர்கள். நீங்களே ஜெபியுங்கள். எந்த ஏஜென்ட்டும் உங்களுக்கு தேவையில்லை. ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், உங்கள் குரலை கேட்க விரும்புகிறார், உங்களோடு நேரடியாக பேச விரும்புகிறார். அவர் பதிலை பெற்றுக்கொண்டுதான் வரும். உங்களுடைய ஜெபம் பதிலை இழுத்து கொண்டு வரும். உங்களை நீங்களே தரந்தாழ்த்தி கொள்ளாதீர்கள். உங்களை பற்றி அற்புத திட்டம் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. நம்புங்கள். வெண்ணெய் திரண்டு வரும் நேரத்தில் பானையை போட்டு உடைத்து விடாதீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, சோர்ந்து போனது உண்மைதான். இந்த சோர்வுக்கு தீனி போட மாட்டேன். இனிமேல் வல்லமையும் ஜீவனுமான உமது வார்த்தையை பேசுவேன். உமது கல்வாரி ரத்தத்தின் மகிமையை பேசுவேன். வெற்றி பெறுவேன். இதற்காகவே இந்த தெய்வ குடும்பத்தில் பிறந்துள்ளேன் சுவாமி. முற்றிலும் ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.